நல்ல புளிப்போட பச்சை மிளகாய் காரத்தோட கொஞ்சம் கசப்போட எள்ளும் கலந்து இந்த பாவக்காய் எள்ளுக்கறி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இது சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் மிக்சியில் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 3 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஆறுனதும் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் பாவக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் நல்லா பாவக்காய் முக்கால் பாகம் வெந்ததும் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி இதோட சேர்த்துட்டு இதோட 4 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா வேகட்டும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்தா மல்லி மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அதை இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு கடைசியாக நம்ம அரைச்ச எள்ளு பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி இறக்குனா ஒரு சூப்பரான பாவக்காய் எள்ளுக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.